மேக்ஸி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் ரோடு ரொம்ப டேமேஜாக இருக்கோ அந்த ரோடெல்லாம் நம்ம சகிச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு நாளும் போகிறோம். ஆனால் அப்படி இல்லாமல் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு இருக்குது. நம்ம யாருக்கும் இது தெரியறதில்ல. உங்களுக்கு தெரியுமா?
அப்படியா ராம்? எனக்கு தெரியாது. நீங்கள் சொல்லுங்க, நானே தெரிஞ்சுக்கிறேன், மக்களும் தெரிஞ்சுக்குவாங்க.
இது ஒன்றும் இல்லை மேக்ஸி, இது நம்ம மொபைல்லே பண்ணிடலாம். இன்றைக்கி எல்லார்ட்டையுமே நம்மள்ட்ட மொபைல் இருக்குது. அதை ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அதுக்கு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யணும்னா, எந்த ரோடு எந்த லொக்கேஷனில் டேமேஜாக இருக்கோ அதை நாலா சைடும் ஃபோட்டோ எடுத்து நம்ம அந்த ஆப்பில் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரை நம்ம பத்திரமா வச்சுக்கணும். அது எதுக்குன்னா ரெஃபரன்ஸ்க்கான நம்பர். நம்மள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்பாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இந்த ரோடு எங்கே டேமேஜாக இருக்குது, இந்த லொக்கேஷன் கரெக்டு தானே நம்மள்ட்ட கேட்பாங்க. அதை உடனே சரி செஞ்சுட்டு அதை ஃபோட்டோ எடுத்து அவங்களும் அதை அப்லோட் பண்ணுறாங்க, சரி செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்ம சரி செஞ்சுட்டாங்களான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, அந்த நாலு நம்பர் வச்சு அந்த ஆப்பில் போய் நம்ம ஸ்டேட்டஸில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது ஒரு நல்ல ஐடியா தானே. ஆனால் இருபத்தி நாலு மணி நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே இந்த ரோடு வந்து.
அப்படியா ராம்? இந்த விஷயம் தெரியாமல் நம்மளாம் எவ்வளோ நாள் இந்த ரோட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டுருக்கோம். இனிமே இந்த மக்கள்லாம் இதை பார்த்துட்டு பயன்படுத்திக்கங்க. இந்த ஆப்பில் போய் டவுன்லோட் பண்ணி, ஓகேங்களா?
ஆனால் மேக்ஸி, அது மட்டும் இல்லை, இதை சரி செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ரோடு சரியான முறையில் சரி செய்யப்பட்டதா அப்படின்னு கூட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இது ஒரு நல்ல ஐடியா தான். இது நம்ம யாருக்கும் தெரியறதில்ல. சில அரசாங்க திட்டங்கள் நம்ம யாருக்கும் சரியாக தெரியாதனால தான் நம்ம வந்து எந்த வேலையும் சரியாக செய்யாமல் விட்டுறோம். அதனால் நம்ம இனிமே இந்த மாதிரி திட்டங்களை சரியான முறையில் கண்டுபிடித்து நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா ரோடுங்கிறது பல உயிர்களை காவு வாங்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது இன்றைக்கி. அதனால் இதை பயன்படுத்தி அனைவரும் பலன் பெற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே மக்களே, தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நன்றி. பயன்படுத்திக்கோங்க. நன்றி.